வேட்டையாடாதே, வேட்டையாடாதே.
வேட்டையாடாதே, வேட்டையாடாதே.
மிருகம் போல் மாணவர்கள் வாழ்க்கையில் வேட்டையாடாதே.
மிருகம் போல் மாணவர்கள் வாழ்க்கையில் வேட்டையாடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
மாணவர்களுக்கு ஒதுக்கிய நிதியை திருடாதே.
மாணவர்களுக்கு ஒதுக்கிய நிதியை திருடாதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
மாணவர்களின் கனவை தடுக்காதே.
மாணவர்களின் கனவை தடுக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்காதே.
மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்காதே.
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு.
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு.
மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாச்சு.
மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாச்சு.
கோபாலபுரம் என்றால் தாராளமா?
கோபாலபுரம் என்றால் தாராளமா?
அரசு மாணவர்கள் என்றால் ஏளனமா?
அரசு மாணவர்கள் என்றால் ஏளனமா?
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
மாணவர்களை சோதிப்பதை நிறுத்திவிடு.
மாணவர்களை சோதிப்பதை நிறுத்திவிடு.
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
மாணவர்களுக்கு ஒதுக்கி வச்ச நிதி எங்க போச்சு?
மாணவர்களுக்கு ஒதுக்கி நிதி எங்க போச்சு?
பலியாக்காதே, பலியாக்காதே.
பலியாக்காதே, பலியாக்காதே.
உன் குடும்ப ஆட்சிக்கு மாணவர்களை பலியாக்காதே.
உன் குடும்ப ஆட்சிக்கு மாணவர்களை பலியாக்காதே.
விளையாடாதே, விளையாடாதே.
விளையாடாதே, விளையாடாதே.
மாணவர் எதிர்காலத்தில் விளையாடாதே.
மாணவர்கள் எதிர்காலத்தில் விளையாடாதே.
சீனி சக்கரை சித்தப்பா,
சீனி சக்கர சித்தப்பா,
பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் எங்கப்பா?
பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் எங்கப்பா?
தேர்தல் வருதுன்னா லேப்டாப்பா?
தேர்தல் வருதுனா லேப்டாப்பா?
உங்க வாக்குறுதி எல்லாம் செட்டப்பா?
உங்க வாக்குறுதி எல்லாம் செட்டப்பா?
ஸ்டாலின் தான் வர்றாரு, லேப்டாப்பா மறந்துட்டாரு.
ஸ்டாலின் வராரு, லேப்டாப்பா மறந்துட்டாரு.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பள்ளி மாணவர்களின் உரிமையை பறிக்காதே.
பள்ளி மாணவர்களின் உரிமையை பறிக்காதே.
விடியல் மாடல் அண்ணாச்சி, மடிக்கணினி என்னாச்சு?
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 மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
லேப்டாப்பை ஓட்டு அரசியலாக மாற்றாதே.
லேப்டாப்பை ஓட்டு அரசியலாக மாற்றாதே.
திராவிட மாடல் அண்ணாச்சி, மடிக்கணினி என்னாச்சு?
திராவிட மாடல் அண்ணாச்சி, மடிக்கணினி என்னாச்சு?
அன்பில் மகேஷ் அண்ணாச்சி, சொன்னதெல்லாம் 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 என்னாச்சு?
முனைவர் பெற்ற பட்டம் பெற்ற அமைச்சரே,
முனைவர் பட்டம் பெற்ற அமைச்சரே,
உங்க துறமானம் பறக்குது காத்துல.
உங்க துறை மானம் பறக்குது காத்துல.
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்.
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்.
மாணவர் சமுதாயம் பொங்கி எழுந்தால் தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், விடிய அரசை வீழ்த்துவோம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், தி.மு.க அரசை விரட்டி அடிப்போம்.
மாணவர் சமுதாயம் பொங்கி எழுந்தால் தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். விடிய அரசை வீழ்த்துவோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். திமுக அரசை விரட்டி அடிப்போம்.
வழங்கிடு, வழங்கிடு, அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினி உடனே வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினி உடனே வழங்கிடு.
2026 அம்மா வழியில் எடப்பாடியார் ஆட்சியை மீண்டும் அமைப்போம்.
2026 அம்மா வழியில் எடப்பாடி ஆட்சியை மீண்டும் அமைப்போம்.
மாணவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவோம்.
மாணவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவோம்.
2026 அம்மா வழியில் எடப்பாடியார் ஆட்சியை மீண்டும் அமைப்போம்.
2026 அம்மா வழியில் எடப்பாடி ஆட்சியை மீண்டும் அமைப்போம்.
அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுப்போம்.
அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுப்போம்.
அன்புத்தாய், பண்புத்தாய், பாசத்தாய், வீரத்தாய், நேசத்தாய், விழித்தாய் தங்க தாரகையின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே 2026 அமைவது உறுதி, உறுதி, உறுதி. அந்த ஆட்சியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கூறிய வாக்குறுதி போல் 11, 12வது மாணவர்கள் முதல் அனைத்து மாணவர்களுக்கும் வாக்கு வங்கி அரசியல் செய்யாமல் உறுதியாக லேப்டாப் கொடுப்பது உறுதி, உறுதி, உறுதி. இன்று இருக்கும் விடியா தி.மு.க அரசு அனைத்து மாணவர்களுக்கும் உடனே உடனே லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க கழக மாணவரணி வன்மையாக கண்டிக்கிறது, கண்டிக்கிறது, கண்டிக்கிறது என்று கூறி விடைபெறுகிறோம்.
எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தி.மு.க அரசை கண்டிச்சு அஇஅதிமுக மாணவரணி 11வது 12வது படிக்கும் மாணவர்கள் எல்லாருக்கும் லேப்டாப் கொடுக்கணும்னு சொல்றோம். ஏன்னா இந்த திட்டம் ஒரு தொலைநோக்கு பார்வையோட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 சொல்லி எடப்பாடியார் அதை இந்த திட்டத்தை தொடர்ந்து கையில் எடுத்து எங்க ஆட்சியில 10 வருஷ ஆட்சியில 52,31,000 குடும்பத்துக்கு 7,322 கோடி செலவுல அத்தனை ஏழை எளிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, அப்புறம் கல்லூரிகள், மாணவர்கள், முதல் பட்டதாரிகள், பாலிடெக்னிக் படிக்கிறவங்க அத்தனை பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்கோம். இது ஒரு மாபெரும் திட்டம். இதுல அவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுல எத்தனையோ பேர் சோசியல் மீடியால நம்மளே டிவியில பாக்குறோம், இதுல எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த லேப்டாப் யூஸ் பண்றவங்க இருக்காங்க. தி.மு.க அரசு வந்து 4.75 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் லேப்டாப்பை பத்தி வாயே திறக்கல. இன்னும் 3 மாசத்துல முடிய போகுது ஆட்சி. இன்னைக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. சரி, எலெக்ஷன் வருது, நீங்க ஓட்டுக்காக சொல்றீங்கன்னு உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். சரி, ஏதோ ஒண்ணு அதையாவது ஒழுங்கா கொடுக்குறீங்களா? இல்ல. என்ன பண்றீங்க? கடைசி ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேங்கிறீங்க. ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தாராளமா கொடுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்ல. அவங்க பாவம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேயே காசு செலவு பண்ணி லேப்டாப்பும் வாங்கியிருப்பாங்க. சரி, அடிஷனல் லேப்டாப்பா இருந்துட்டு போட்டோம். ஆனா 11வது 12வது படிக்கிற ஸ்டூடெண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அவன் அங்கிருந்து படிச்சு லேப்டாப் பயன்படுத்தி college first year, second year, third year அதை தொடர்ந்து யூஸ் பண்ணி சாஃப்ட்வேரா இருக்கட்டும், அவங்க தேவையான டூல்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு வேலை வாங்குறதுக்கு அது உபயோகமா இருக்கும். அம்மா இருக்கும்போது, புரட்சியில தமிழர் எடப்பாடியார் இருக்கும்போது 11 12 மாணவர்கள் கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. அதிமுக ஓட் பாலிடிக்ஸ் பார்த்து வாக்குக்காக வந்து அவங்களுக்கு மட்டும் கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டே இல்ல, 18 வயசுக்கு கம்மி, அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கொடுத்தது அதிமுக. இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் மட்டும் கொடுக்குறாங்க. நீங்க கொடுக்க வேணாம்னு சொல்ல, தாராளமா கொடுங்க. First 11th 12th first year, second year, third year, fourth year எல்லா இயருக்கும் கொடுக்கணும். அதை ப்ராப்பரான ஒரு அரசாணையை நம்ம இது வரைக்கும் பார்க்கல.
ப்ராப்பரான அரசாணை இது வரைக்கும் நம்ம பார்க்கல. அதுல வந்து லா காலேஜ் விடுபட்டுள்ளது, முதுகலை பட்டதாரிகள் விடுபட்டுள்ளது. அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த துறைகள் சார்ந்த யாருக்குங்கிற அந்த கிளாரிட்டியில தெளிவுபடுத்தல. இதை வன்மையா கண்டிக்கிறோம். அஇஅதிமுக மாணவரணி எல்லா மாணவர்களும் முக்கியம். திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர் பார்த்தா ஒரு ஓட்டுன்னு பார்ப்பாங்க. ஆனா திமுக அப்படி பார்க்காது. ஏன்னா எங்க கட்சி தான் மடிக்கணினி கொடுத்தது, சைக்கிள் கொடுத்தது. இவங்க நீட்டுக்கு இத்தனை பிரச்சனை பண்ணப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் 7.5% கொடுத்தது எடப்பாடியார் தான். சொல்யூஷனை மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற கட்சி அதிமுக. ப்ராப்ளம பேசி அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற கட்சி திமுக. இதை வன்மையா கண்டிச்சு உடனடியா நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லேப்டாப் கொடுக்கணும். அது என்ன, நீங்க டிசம்பர் 19 கொடுக்குறேன், நீங்க டிசம்பர் 19 கொடுத்துட்டீங்களா நாளானிக்கு? இப்ப அன்பில் மகேஷ் என்னங்கிறாரு, அப்புறமாங்க ஜனவரியில கொடுப்பாரு முதல்வர். எப்பப்பா கொடுப்பீங்க? ஜனவரியில கொடுக்க ஆரம்பிச்சு பிப்ரவரியில எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்தா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு மாசத்துக்கு நீங்க கொடுத்துருவீங்களா 10 லட்சம் பேருக்கு? குடோன்ல இருக்குன்னா லேப்டாப் எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. குடோன் வந்துருச்சுன்னு எப்ப இருந்து நியூஸ் வந்தது? அன்பில் மகேஷ் 4.5 வருஷமா நான் 10 நியூஸா சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்னன்னாரு, 22ல லேப்டாப் 11 லட்சம் முடியாது, 5 லட்சம் கொடுக்கலாம்னாரு. அப்புறம் என்னன்னாரு, 5 லட்சம் இல்லைனாரு. அப்புறம் டேபா லேப்டாப்பான்னு யோசிக்கிறோம்னாரு. அப்புறம் மேனுபேக்சரிங்க்கு டிஃபிகல்ட்டி இருக்குனாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கொடுக்க போறோம்னாரு. அப்புறம் அவைலபிலிட்டி இல்லைனாரு. அதுக்கப்புறம் நிதி சுமைனாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு என்ன நிதி சுமை? 2000 கோடிக்கு கருணாநிதி பேர்ல கலையரங்கம், லைப்ரரி, அது இதுன்னு கட்டுறதுக்கு உங்களுக்கு நிதி இருக்கு. அப்ப 1000 கோடிக்கு உங்களால வந்து வருஷத்துக்கு 1000 கோடி இல்ல எல்லாரும் கொடுக்க. அதிமுக ஆட்சியில் 5 லட்சத்துல இருந்து 6 லட்சம் 7 லட்சம் லேப்டாப் ஒவ்வொரு வருஷம் கொடுத்து 939 கோடி ஒதுக்கணும். ஒதுக்கி ஏழை எளிய மாணவர்கள் கொடுத்தோம். அன்பில் மகேஷ் பையன் அவருக்கோ ஒரு குழந்தைக்கோ ஸ்டாலின் அவர்கள் பேரனுக்கோ உதயநிதி குழந்தைக்கோ வேணா லேப்டாப் அவங்க வாங்கிக்குவாங்க, வசதியானவங்க. அரசு பள்ளியில யாருங்க படிக்கிறா இன்னைக்கு? அரசு பள்ளியில படிக்கிறவங்கள ஒரு 25,000 ரூபாய் அப்பா 25,000 ரூபாய் அம்மா 50,000 ரூபாய் ஒரு குடும்பம் சம்பாரிச்சாலே இன்னைக்கு யாரும் அரசு பள்ளியில படிக்கிறது இல்ல. நிறைய பேர் வெளியில பிரைவேட் ஸ்கூல் போறாங்க. அப்ப அரசு பள்ளியில படிக்கிறவங்க, குடிசையில் இருக்கிறவங்க, ஏழை மக்கள், ரொம்ப சிரமப்படுறவங்க, அவங்களுக்கு போய் பயனடையணும் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தை நடத்தி நீங்க ரேஸ் நடத்துறீங்க, பேனா வைக்கிறேங்கிறீங்க. இதுல வெல்லும் தமிழ்நாடு கல்வியில் முதல் தமிழ்நாடுங்கிறீங்க. என்ன முதல் தமிழ்நாடு கல்வியில் என்ன கொடுத்துட்டீங்க நீங்க? ஒருத்தனுக்கு வேலை வாய்ப்பு வேணா அவனை உருவாக்கணும்ல, என்ன உருவாக்கிட்டீங்க? என்னங்க?